Welcome to Vinothini interior. நாம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னாக்கா சைட்டு காட்பாடி காந்தி நகர்ல இருக்கோம். இப்போ நாம பண்ணிருக்க ஒர்க் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா யூபிவிசில உட்டன் டைப் கலர்ல நம்ம upvc work பண்ணியிருக்கோம். அது என்னென்ன பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம் வாங்க.
நாங்கள் இங்கே ரியல் பிளாஸ்ட் UPVC diamond மெட்டீரியலில் இந்த ஒர்க்கை வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே பண்ணியிருக்க ஒர்க்கு எல்லாமே வந்து full and full soft close பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் எங்கெங்கே வென்டிலேஷன் வைக்கணுமோ அங்கெல்லாம் வந்து கரெக்டாக வந்து நம்ம வென்டிலேஷன் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அதே போல் வந்து ஃப்ரேம் டைப்பில் தான் இந்த ஒர்க்கை பண்ணியிருக்கோம். உள்ளே வந்து இன்னரில் நமக்கு ஷெல்ஃப் வேணும் அப்படின்னாலும் வந்துட்டு நம்ம அடிஷ்னலாக வந்துட்டு ஃப்ரீ ஷெல்ஃப் மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அதே போல் இங்கே வந்துட்டு நம்ம 5 டேண்டம் ஃபுல் சாஃப்ட் க்ளோஸில் போட்டு கொடுத்துருக்கோம். இந்த டேண்டம் எல்லாமே லோ காஸ்ட்டில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் ஃபுல் சாஃப்ட் க்ளோஸ் தான் இந்த டேண்டம் எல்லாமே. 5 டேண்டம் நம்ம இங்கே யூஸ் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி எல்லாமே கடப்பாக்கல் இதெல்லாம் இல்லாமல் மேலே டாப்பில் மட்டும் ஸ்லாப் போட்டிருந்ததுனால நம்ம வந்துட்டு இங்கே அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே டோர் ஷெல்ஃப் எல்லாம் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். மேலேயும் பார்த்தீங்கன்னாக்கா டாப்பில் வால் பாக்ஸும் பண்ணி கொடுத்துருக்கோம். வால் மவுண்ட்டும் வந்து நம்ம ஹவுஸ் ஓனர் கேட்ட மாதிரி அவர் கண்ணாடி வேணான்னு சொல்லிட்டாரு. அதனால் வந்து நம்ம அவர் கேட்ட மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் உங்களுக்கும் யூபிவிசியில் ஒர்க் பண்ணாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank you.